வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தில் 53,000 காணப்படும் தங்கத்தின் விலை நமக்கு 49,300இலிருந்து 51,500 வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் 80% உள்ளது. அதேபோல் வெள்ளியின் விலையிலும் நமக்கு குறைந்தபட்சம் 4,000இலிருந்து அதிகபட்சம் 9,000 வரை சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகியுள்ளது. இதை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். முதலில் 24 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராம் 7,287 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 7,287 நீடிக்கிறது. 8 கிராம் 58,296 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்றும் அதே 58,296 காணப்படுகிறது. 10 கிராம் 72,870 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 72,870 காணப்படுகிறது. 100 கிராமின் விலை என்று பார்க்கும் பொழுது 7,28,700 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 7,28,700ஆகவே காணப்படுகிறது. 8 கிராமின் விலை அதிகபட்சமாக நமக்கு எந்த விலை நிலவரத்தில் இருக்கும் என்று பார்த்தால் 53,500லிருந்து 56,500 என்கிற விலை நிலவரத்தில் இருக்க போகிறது. நீங்கள் இதே வேளையில் 22 கிராம் தங்கத்தின் விலை ஒரு கிராம் 6,680 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்றும் அதே 6,680ஆகவே நீடிக்கிறது. 8 கிராம் 53,440 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 53,440 நீடிக்கிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். 8 கிராமின் விலை நமக்கு குறைந்தபட்சமாக 49,550இலிருந்து அதிகபட்சமாக 51,550 வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. 10 கிராம் 66,800 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்றும் அதே 66,800 காணப்படுகிறது. 100 கிராமின் விலை 6,68,000 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்றும் அதே 6,68,000 ரூபாயாகவே காணப்படுகிறது. நமக்கு இதே வேளையில் குறைவான விலையில் தங்கம் வாங்க வேண்டும் என்றால் நீங்கள் நமக்கு 18 கேரட்டில் வாங்க முடியும். அந்த 18 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராம் 5,446 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 5,446 காணப்படுகிறது. 8 கிராம் 43,728 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 43,728ஆகவே நீடிக்கிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்வோம். 8 கிராமின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் 39,250இலிருந்து 42,550 என்கிற விலை நிலவரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. 10 கிராமின் விலை 54,660 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 54,660 ஆகும். 100 கிராம் 5,46,600 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 5,46,600ஆகவே காணப்படுகிறது. இந்திய பங்கு சந்தை 1017 புள்ளிகள் சரிந்து 81,120 புள்ளிகள் காணப்படுகிறது. இந்த சரிவு முதலீட்டாளர்கள் ஒரு வாய்ப்பாக பார்க்கின்றன. இதனால் அதிகமாக முதலீடு செய்கின்றனர். இது வரும் நாட்களில் அவர்கள் அதிகமாக லாபம் கொடுக்க வாய்ப்புகள் இருப்பதால் அதிகமாக முதலீடு செய்யும் காரணத்தால் மேலும் பங்குச்சந்தை இந்த வாரத்தில் அதிரடியான உயர்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இது உருவாக்கி கொடுத்தது.